வணக்கம். செல்வகுமாரின் காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வு முன்னெச்சரிக்கை. என்ன இந்த அவசர அறிக்கைக்கு காரணம் என்று நீங்கள் கேட்கலாம். ஏற்கனவே பல காலநிலை மாற்றம் தொடர்பான முன்னெச்சரிக்கைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த இரண்டு மாதத்தில் வந்திருக்கக்கூடிய புயலை உங்களுக்கு அறிவித்து, அதில் பட்ட இன்னல்களை அறிவித்து, ஏற்பட்டிருக்கூடிய சேதங்களை அறிவித்து, இதற்கான காரணங்களை அறிவித்தால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் உலகத்தின் பல்வேறு நாடுகளுக்கு வர இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து விழித்து கொள்ள வேண்டும். விழித்து கொள்ளாவிட்டால் விழிபிதுங்க நேரிடும் என்கின்ற உச்சபட்ச எச்சரிக்கையுடன் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். உலக வல்லரசுகள் ஒன்றிணைய வேண்டும், உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். காலநிலை மாற்றத்திற்கு மீண்டும் ஓர் புதிய அமைப்புகளை உருவாக்க வேண்டும். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் காலநிலை மாற்றத்தை தடுக்கும் காரணிகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் இந்த அறிக்கையோட சிறப்பு. சரி, கடந்த ஜூன் மாதத்திலிருந்து இன்றைக்கு ஒரு ஜூன் வேண்டாம், ஆகஸ்டிலிருந்து பார்ப்போம், கடந்த செப்டம்பரிலிருந்து பார்ப்போம், இல்லைன்னா ரெண்டு மாத புயல்களை மட்டும் பார்ப்போம். ரெண்டு மாதமா உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும், ரகசா புயல் நினைவு இருக்கும். ரகசா ரகசா புயலோட வேகம் எவ்வளவு? இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் மணிக்கு. எங்க கரை கடைஞ்சது? தாய்வானை தாக்கி, பிலிப்பைன்ஸை தாக்கி, ஹாங்காங்கை தாக்கி, சீனாவை தாக்கி, வியட்நாமை தாக்கியது. பாவம் பிலிப்பைன்ஸ் மக்கள், தாய்வான் மக்கள், ஹாங்காங் சீனா கூட அந்த நாட்டோட பொருளாதாரத்தால அவர்களுக்கு மீண்டும் ஒரு உயிர் கொடுக்கும், ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய வகையிலே ஏதோ வழங்குவார்கள் என்று நினைக்கிறேன். என்ன செய்ய போகிறது வியட்நாம்? ரகசா தாக்கியதுல கண்ணாடி மாளிகை என்ன, கட்டிடங்கள் என்ன, எல்லாம் தரைமட்டமானது. மிக மோசமான புயலாக இருந்தது இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகமாக வீசிய ரகசா புயல். சரி, அடுத்து அடுத்த ரெண்டு புயல் தான் இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசியது ரெண்டு. அதுவும் வியட்நாமை தாக்கியது, சீனாவை தாக்கியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் மெலிசா என்ற புயல். மெலிசா எங்க தாக்கியது? கரிபியன் தீவு நாடுகளை, மேற்கிந்திய தீவு நாடுகளை. எது? அதுல ஒரு நாடு ஜமைக்கா. ஜமைக்கா நாட்டோட மொத்த நீளம் இருநூறு கிலோமீட்டர் தான் இருக்கு. ஆனா அந்த புயலோட மொத்த விட்டம் ஐநூறு கிலோமீட்டர். சரி, ஐநூறு கிலோமீட்டர் மொத்த விட்டம், மொத்த நாடே அந்த புயலுக்குள்ள சிக்கிக்கிடுச்சு. சரி, எவ்வளவு வேகம்? தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்று நூத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் இருந்துச்சு. விட்டு விட்டு வீசக்கூடிய காற்று முன்னூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் எட்டியது. என்னங்க இது புயலா? அரக்கன் தான் சொல்லணும், கோர புயல்னு தான் சொல்லணும். இந்த நாட்டில் உள்ளவர் அத்தனை பேருக்கும் எப்படிங்க அடுத்த நாட்டுக்காக தப்பி போக முடியும்? இல்ல ஏதாவது அண்டர் கிரவுண்ட்ல ஏதாவது அமைத்து கொண்டால்தான். அப்படியும் வெள்ளம் பாதிச்சிருச்சு. என்ன செய்ய? பள்ளத்துக்கு வந்தால் வெள்ளம், மேட்டுக்கு போனால் நிலச்சரிவு, கடலோரம் வந்தால் பேரலை, இடையில் நின்றால் புயல், சூறாவளி. எந்த கட்டிடத்திலுமே அங்க ஷீட் இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாம் தரைமட்டம். பாவம் அந்த மக்கள், பாவம். ஆப்பிரிக்கா நாடுகளையும் பல தாக்கி கொண்டுதான் இருக்கு. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை வந்து தொட்டு தொட்டுட்டு போதை தவிர பெருசா தாக்கலை இது வரைக்கும். இடையில ஒரு புயல் வந்துச்சு. அடுத்தது பாருங்க, மெலிசா அங்கு மட்டும் தாக்கல, ஜமைக்காவை, கியூபாவை தாக்கியது. கியூபாவையும் இதே வேகத்துல கொஞ்சம் கம்மி, இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல தாக்குனுச்சு கியூபாவை. பெரும்பாலான தீவுகளை தாக்கியது. வழிய வெளியே சொல்ல முடியாம இருக்காங்க. சொல்றதுக்கு ஏது வாய்? வாய் இருந்தாலும் அது உலகத்துக்கு வெளியே சொல்வதற்கு அங்கே தொலைக்காட்சி நிலையம் கூட இல்லை, வானொலி கூட இல்லை. அங்கிருந்து வெளியே போய் பார்த்துட்டு வந்து சொன்னா தான் அந்த அளவிற்கு மோசமா பாதிச்சிச்சு ஜமைக்கா. சரி, அது முடிஞ்சிச்சு. அடுத்து என்ன வந்துச்சு பாருங்க, கல்மாகி. எங்க வந்துச்சு? கல்லு மாகி. அந்த கல்மாகி பிலிப்பைன்ஸை தாக்கி வியட்நாமை தாக்குனுச்சு. பிலிப்பைன்ஸை ஒரு வருஷத்துக்கு எத்தனை புயல் தான் தாக்க? என்ன பாவம் செஞ்சாங்க அவங்க? அவங்க எந்த பாவமும் செய்யல. பிலிப்பைன்ஸ் மக்கள் எந்த பாவமும் செய்யல.
பிலிப்பைன்ஸ் அடுத்தது மூணு நாலு புயல் தாக்கிடுச்சு ஆகஸ்டுக்கு அப்புறம். சூப்பர் புயலாக தாக்கிடுச்சு. கல்மாகி இது நாலாவது புயல். அடுத்தது எவ்வளவு வேகம்? நூத்தி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகம். வியட்நாம் வந்து தாக்கும் போது நூத்தி ஐம்பது. அடுத்தது பாருங்க, அதோட விட்டுச்சா பிலிப்பைன்ஸ. இப்போ ஒன்று உருவாகிருக்கு, ஃபங் வாங். ஃபங் வாங்கிற ஒரு புயல். எவ்வளவு வேகம்? இருநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர். எல்லாம் இருநூறு குறைஞ்சு புயலை உருவாகிறது இல்லை இப்போ பிலிப்பைன்ஸை தாக்குறதுக்கு. அது வேற இடத்தை தாக்குது. மிக கோரமா ஒரு ரெண்டு மூணு மாசத்திலேயே இத்தனை புயல் எல்லாம் அரக்க புயலாக இருக்கிறது என்றால் அப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த உலகத்துல என்ன நினைக்கணும். பூமி வெப்பம் அடைஞ்சிருச்சு, கடல் வெப்பம் அடைஞ்சிருச்சு. பூமி வெப்பத்தால, கடல் வெப்பம் அடைஞ்சதுனால புயல்கள் உருவாகுது. கொஞ்சம் வெப்பமா இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி வெப்பம் இருந்தா போதும் புயல் உருவாக. முப்பத்தோரு டிகிரி ஆகுதுங்க. பரவலாவே முப்பது டிகிரி இருக்கு கடல்ல. ஒட்டுமொத்தம் தமிழ்நாடு முதல் ஒட்டுமொத்த வங்கக்கடல் முழுவதுமே, அப்படியே தென்சீன கடல், தாய்லாந்து வளைகுடா, அப்படியே பசிபிக் பெருங்கடல் வரைக்கும் முப்பது முப்பத்தொன்னு கூட சில இடத்துல இருக்கு. முப்பது பரவலா இருக்கு. அரபிக்கடல் கூட முப்பது ஆயிடுச்சுங்க. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் முப்பது. சரி, ஏன் முப்பது ஆகுது? பூமி வெப்பம் அடைஞ்சிருச்சு. நிலம் மட்டும்தாங்க. எப்படி இரும்பை பழுக்க வச்சு ஆற போட்டீங்கன்னா வேகமா பழுக்கும் இரும்பு. தூக்கி ஆற போட்டீங்கன்னா செத்த நேரத்தில் ஆறி ஜில்லுன்னு ஆயிடும். அது ஒரு குணம் அந்த உலகத்துக்கு. நிலத்துக்கும் அதே போலதான், வேகமா சூடாகும், இரவானா அப்படியே குளிர்ந்துரும். உங்களுக்கெல்லாம் தெரியும், வேலூர் மாவட்டம் இரவில குளிரும், பகல்ல வெயில் கொளுத்தும். இப்படிப்பட்ட மாவட்டங்கள் பல இருக்கிறது. வாட்டும் வெயிலையும் இரவில் குளிரையும் கொடுக்கக்கூடிய அரபு நாடுகள். இரவுல நடுங்கும் குளிர், பகல்ல வாட்டும் வெயில். பகல்ல நாற்பது டிகிரி, இரவு பதினெட்டு டிகிரி. எப்படி இருக்கும்? இப்படி நிலமானது விரைவிலே குளிர்ந்து விடும். ஆனால் கடல் அப்படி அல்ல. அடிக்கிற வெயில் அப்படியே வாங்கி வச்சுட்டே இருக்கும். பாதுகாப்பு பெட்டகம் ஒரு ஹாட் பேக் போல உள்ள சேமிச்சு வச்சிருக்கோம். அப்படியே எவ்வளவு வெயில் அடித்தாலும் வாங்கி வாங்கி உள்ள வச்சுக்கோம். அது அப்படியே தண்ணி சூடாகி அந்த தண்ணி சூடுதான் ஆவியை வெளியேற்றிட்டே இருக்கும். அந்த ஆவியை தான் காத்து அள்ளிட்டு வந்து மழையா கொட்டுது.
கடல் மேற்பரப்பில் மேற்பரப்பில் வெளியாகக்கூடிய நீராவியத்தான் காற்று அள்ளி கொண்டு வருகிறது. இதைத்தான் ஈரப்பதம் மிக்க காற்றுன்னு சொல்றோம். நாம் அதை வெப்ப நீராவின்னு சொல்றோம். குளிர் காற்றை தான் வறண்ட காற்றுன்னு சொல்றாங்க. நாம அதை குளிர் காற்றுன்னு சொல்றோம். குளிர் காற்றும் வெப்ப நீராவி காற்றும் இணைந்தால்தான் மழை. ஆக வறண்ட காற்றும் நீராவி காற்றும் இணைந்தால், அதாவது ஈரப்பதமிக்க காற்றும், ஈரப்பதமிக்க காற்றுனா வெப்ப நீராவி காற்றும், வறண்ட காற்றுனா குளிர் காற்றும் இணைந்தால்தான் மழை அப்படி நம்ம சொல்றோம். அப்ப தரை குளிர்ந்து விடும், கடல் கடும் வெப்பமாக இருக்கும். இரவு நேரத்தில் தரை குளிர்ந்துரும், கடல் அணு அப்படியே கத கதன்னு அப்படியே ஆவியை வெளியேற்றும். கடல்லேருந்து வரக்கூடிய காற்று தரை ஏறும்போது தடல் தரை இருக்கிற குளிர்ச்சி தன்மை காரணமாகத்தான் அதிகாலை நேரங்கள்ல பருவமழையெல்லாம் பொழியுது. அதிகாலை நேரத்தில் கடலோரம் பொழி மழை பொழிய காரணம் கடல் வெப்பத்தை வெளியிட, காற்று அள்ளிக்கொண்டு கரையேற, தரை குளிர்விக்க மழை பொழிவு ஏற்படுத்துது. இதுதான் கடல் சூடு ஏறிக்கிட்டே இருக்கு சார். சூடு ஏறுறதுக்கு எது சார் காரணம்? வளிமண்டலத்துல ஓட்டை, ஓட்டைன்னு மட்டும் இல்ல, ஃபில்டர் போயிடுச்சு, வடிகட்டி போச்சு. வளிமண்டல வடிகட்டியாக செயல்படக்கூடிய ஓ த்ரீ வாயு, O two oxygen, O three ozone போச்சு. ஓட்டையாக போனது இல்லாம ஒட்டு மொத்தமா காற்றே இல்லை, மெல்லிதாகி விட்டது. ஃபில்டர் இல்லை, வடிகட்டியில் ஓட்டை மட்டும் இல்லை, வடிகட்டியே இல்லை அப்படிதான் சொல்லணும். என்ன ஆச்சு? இன்னைக்கு விழித்துக் கொள்ளலைன்னா நாம குழந்தைங்க நினைச்சு பார்க்கணும். நகையை சேர்க்கிறீங்க, பணத்தை சேர்க்கிறீங்க, நிலத்தை சேர்க்கிறீங்க, எல்லா செல்வங்களையும் சேர்க்கிறீங்க, கடைசியா விட்டுட்டு போறோம். ஆனா எதிர்காலத்திற்கு பயன்படக்கூடிய இந்த இயற்கையை நாம பாதுகாக்க மறந்துடுறோம் மறந்துடுறோம். என்னிடம் கார் இல்லைங்க. ஏ கார் வேண்டாம், ஆளுக்கு ஒரு வாகனம் வச்சு சுத்தக்கூடாது, சைக்கிளை பயன்படுத்துங்க, நடந்து போங்க, எளிமையா இருங்க. சுகம்தான் நமக்கு கேடு, குளிர் சாதனம் தான் நமக்கு கேடு. புரிஞ்சுக்குங்க. அப்போ என்னாச்சு? மின்சார தேவையை பூர்த்தி செய்வதற்கு எரிக்கிறோம், நிலக்கரியை எரிக்கிறோம். நிலக்கரியை எரிச்சு என்ன செய்யறோம்? காத்துல கலக்கிறோம் புகைய.
இதை மட்டுமா? அணு மின்சாரமும் அதே தான். அணு மின்சாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய வெப்பமும் இந்த வளிமண்டலத்தில் கலந்து அதுவும் காற்றில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வினைபுரிஞ்சு மாத்துது. அப்போ ராக்கெட் விடுறோம், பாட்டு இருக்கே, நிலாவுல தண்ணிய நில ராக்கெட் ஏவுறோம். ஆனா இங்கே என்னன்னு எல்லா டீட்டெயிலும் இருக்கு. நிலாவை தேடி ராக்கெட் விடுறோம், நிலாவையும் மற்ற கிரகங்களையும் தேடி போறோம் ஏதாவது ஆராய்ச்சிக்கு. ராக்கெட் பாயும் போது என்ன ஆகுது? எவ்வளவு புகையை கக்கிட்டு போய் ஓட்டை போடுது. ஓட்டை போட்டாலும் மீண்டும் அது காற்று அந்த இடத்துல குவியறதுக்கு லேட் ஆகும். அத்தனை ஓட்டையும் கொண்டு போய் நேரடியாக மேலே போடும் பொழுது அத்தனை புகையும் நேராகவே போய் வளிமண்டலத்தில் ஓட்டையாக்குது. அப்ப என்ன செய்யணும்? உலக நாடுகள் ஒன்றிணையணும். அறிவியல் அறிவியல் என்கின்ற பெயர்ல அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கோம். உண்மையிலேயே யாரு செய்யறது தப்பு? ஜமைக்கா எந்த குற்றமும் செஞ்சிச்சா? ஜமைக்கா புகையை வெளியிட்டுச்சா? கியூபா புகையை வெளியிட்டுச்சா? பிலிப்பைன்ஸ் தான் வெளியிட்டுச்சா? இல்ல வியட்நாம் தான் வெளியிட்டுச்சா? எந்த குற்றமும் செய்யாத நாடுகள் தான் இந்த புயல்களால சிக்கிக்கிட்டு இருக்கு. எந்த குற்றமும் செய்யாத தீவு நாடுகள் தான் பனிப்பாறை உருகுதல் மூலமாக, கடல் மட்டம் உயர்வதல் மூலமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக குற்றம் செய்த நாடுகள் மாட மாளிகையில இருந்து கொண்டிருக்கிறது. புயல் வந்தால் பாதிப்பில்லாமல் பாதுகாத்துக் கொள்கிறது. வாய் பேச முடியாமல் மிக ஏழையாக இருக்கக்கூடிய இன்னும் பல நாடுகள் புயலுக்கு முன்னறிவிப்பே கிடைக்கிறது இல்லை. அடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வழி தெரியுது. வலிக்குமே என்கின்ற தெரியாத அளவிற்கு முன்னறிவிப்பே இல்லாத நாடுகளும் இருக்கிறது. எனக்கு தெரியும், சொன்னால் அரசியலாகிவிடும். பாவம் உலக உயிர், அது எந்த உயிராக இருந்தாலும் சரி, புழுவாக இருந்தாலும் பூச்சியாக இருந்தாலும் எறும்பாக இருந்தாலும் ஒன்று ஒவ்வொருவருக்கும் பாவம். சொல்லலாம், பாவம் என்று நீங்கள் சொல்வது எதற்காக, எப்படி நீங்க சொல்றீங்க? வலி எல்லாருக்கும் தான். நான் நிறைய இடத்துல உணர்ந்திருக்கேன். ஒரு சபையை கேளுங்க, அது யார் பாவம் செய்தாலும் அந்த பாவத்தை இறைவன் நின்று கொள்வார், அவர்களுக்கும் அந்த தண்டனை கிடைக்கும். நான் நான் ரெண்டு கடந்த ஒரு மாசமா ரெண்டு பேரை பார்த்தேன். ஒருத்தர் நாய நாய கம்பால காலை உடைப்பாரு, பார்த்துட்டே இருந்தேன். கத்தியை விட்டெறிஞ்சு காலை வெட்டுவாரு. காலை வெட்டிய நாய்களும் பார்த்தேன். கத்தியை விட்டெறிஞ்சு காலை வெட்டியிருக்கு, வெட்டிட்டாரு.
கம் கட்டை எடுத்து வீசி காலை உடைச்சிருக்காரு. நான் நிறைய நாய்கள் ரோட்டில் நம்ம பார்த்தேன், அவர்கிட்ட சொல்லி பார்த்தேன், பாவம் உயிர் தீங்கு செய், அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ என்னாச்சு தெரியுமா அவர்களுக்கு? அவருக்கு கடந்த பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அவரை பார்க்குறேன். என்ன சொல்றார்? நல்லா இருந்தேன் சார், இழுத்துக்கிட்டு சார் காலை. அவர் காலை போய் இழுத்துக்கிடுச்சு, வெளியே கிளம்ப முடியலை. நல்லா இருந்தாரு, இப்போ இழுத்துக்கிடுச்சு, ரெண்டு கையும் ரெண்டு காலும் இழுத்துக்கிடுச்சு. பாருங்க, இறைவன் நின்று கொள்வார். அந்த அந்த கா அந்த வாய் பேச தெரியாத ஜீவனுக்கு செய்த குற்றம், அது தண்டனை இவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இப்போ இன்னொருத்தர் இன்னொருத்தர் அதே மாதிரிதான் நாய் அடிப்பாரு. அவர் நாய் மட்டும் இல்லை, நான் பார்த்ததை சொல்றேன், இரண்டு கடந்த ஒரு மாதத்துல அடிச்சு பயங்கரமா அடிப்பார். நான் அவரையும் பார்த்துட்டே தான் இருந்தேன். இப்போ பெரும் விபத்துல இரண்டு கால்களும் இழந்து போல்ட் போட்டு தூக்கி கட்டியிருக்கு. பாருங்க, தயவு செய்து நாம் யாருக்கு பயப்பட வேண்டும்? இறைவனுக்கு பயப்பட வேண்டும், இயற்கைக்கு பயப்பட வேண்டும். இயற்கையாக இருக்கக்கூடிய எந்த உயிர்களுக்கும் துன்பம் விளைவிக்க கூடாது. அதே போலதான் எந்த வாய் பேச தெரியாத, தன் வழியை சொல்ல முடியாம ஒரு புயல் தாக்கி தலை நிமிரத்துக்குள்ள இன்னொரு புயல், அதுவும் புயல் என்றால் எவ்வளவு புயல் வந்தாலும் தாங்கக்கூடிய பிலிப்பைன்ஸுக்கு இப்ப அடுத்தடுத்த புயல் வந்து தாக்கும் பொழுது அவர்களையே சமாளிக்க முடியல. அப்படிப்பட்ட புயல். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மாற்றங்கள் என்ன? கார்பனை வெளியேற்றாமல் மின்சார உற்பத்தி செய்வோம். கார்பனை வெளியேற்றாமல் நாம் கார்பனை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் ஏற்படுவோம். நீர் மின்சார உற்பத்தி, கடல் அலையிலிருந்து மின்சார உற்பத்தி, சூரிய ஒளியிலிருந்து மின்சார உற்பத்தி, மேலும் காற்றாலை மின்சார உற்பத்தி, இதை பெருக்க வேண்டும். புதுப்பிக்க வல்ல எதிர்சக்தியை நாம் உருவாக்க வேண்டும். இது ஒன்று செய்தாலே நாம் ஒவ்வொருவரும் சேமிக்கக்கூடிய எரிசக்தி உற்பத்திக்கு சமம் என்பதை உணர வேண்டும். இது ஒன்று மட்டுமே நாம் பூமி வெப்பத்தை தடுக்க முடியும். விழித்துக் கொள்ளுங்கள், விழி பிதுங்கும் முன் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.